కరౌళి కిచన్ అందూట్యూబ్ చాలా మాతరిగలు స్వాగత ఎత్ శక్ద దంబు గొప్ప ఉంటుంది ముంగోనుండు ఈ దంబు ఎంచుండే అల్ప పురాజందు బేజ్ మన ఈ దంబు ఎంచుండే மருபுமிடு ஓஎஸ்எஸ்இ திலாக்கா அது விவரணை அனுக்கடி ஜீனிக்கலே கொத்திப்பு அஞ்சேனே மரியாதாடு தம்மு பத்து பத்துண்டா ஐக்க ஹோலி கேமல் போலி ஆற்று குஷியாக வந்து ஸோ தயபண்டா குஷி என்னஞ்சி குண்டஞ்சி அர்தது ஆண்டு நுங்குது லா நுங்க வந்து பத்துண்டு ஸோ வரத குண்டு துள்ளாய்ப்பாடியா நான் வந்துச்சூறு அல்பல் பன்னி உண்டு கொஞ்சம் நுங்கு ஆடு பண்ணுது உள்ளாய்ப்பாடினா ஒரு சாந்த யோச்சனை மாதிரி தந்து பசீட்டு தழிக்கு தயபாண்டா இங்கே ஹேமக்கனங்கடி பாரூ எல்லா நாகர்பு ஐஸ்தலே ஏத்து பைதன் பண்றேன் அஞ்சது ெப்புகெப்படி அஞ்சது போய் பண்டேரு சோ அவே இதுபு முத மனசு ஜிங்கு குண்ட்ருங்குணத்த அது ஐக்கா என்னொஞ்சங்கி கொடுத்த யோ ஹேமக்கன பர்தே கொட் தேர் அங்கி அங்கி அவன்கொத்துண்டே யானும் பார்த்தித்தே என்ன ஆண்டின மகளன்தொட்டிலு ஸ்லீவ்லஸ் கைத்தா ಎಂಕ್ ಪರ್ಸ್ನಲಿ ಹೆಂಗೆ ಅವು ಹೆಂಗೆ ಇಷ್ಟ ಇದ್ಜಿ ಸ್ಲೀವ್ಲೆಸ್ ಕೈಬಾಡ್ರೆ ಹೆಂಗೆ ಅರ್ಧ ಕೈ ಕೈಪಾಡ್ರೆ ಹೆಂಗೆ ಇಷ್ಟನೇ ಇದ್ಜಿ ಐಕ್ಕೋಸ್ಕರ ಐಕು ಕೈದು ಇಪ್ಪ ಅದೇ ಮೂರನೇ ಅಮ್ಮನವ್ಲು ಪಾಡ್ಬಿಡುಬಾಡ್ದು ಬಟ್ ಅವು ಕೈ ಒಂಥರ ದಿನ ಸರಿ ಐಜಿ ಅವು ಪೀಂಟ್ದಿಲ್ಲ ಕಾತನು ಸೊ ಇತ್ತೆ ಮೂಲ ಕೊರ್ತೇನೆ ಟೈಲರ್ ಹೇಮಕ್ಕನ ಹೆಕ್ಕನ ಬರೀತಂಗೆಡಿ ಅಡೆ ಪೋರ್ ಹೆಣ್ಣು ಆರು ಮಲ್ತರೆ ಜಗತ್ತು ಜಾನ್ ಬರ್ಪೆಪ್ಪಂತೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಕ್ಯಾಂ ಬರ್ಪೆ ಅಂದು ಹೆಂಕಿ ಕುಂಟರ್ದು ಭಾರ್ದು ಮಸ್ತ್ ಮಸ್ತು ಸುಸ್ತಾದಿತ್ತನು ಸೊಜ್ತೀನಿ இத்திலக்கே நீண்டி ரேண்ட் முஜு கண்டே பர்பே பண்டே பக்க பீரஹேமக்க ஃபோன் மல்தது பத்து கண்டே ஃபோன் மல்தே யான் மதன பர்பே பண்ணு குண்டது தால பட தால தீர்ச்சி சோ பதினெட்டுக்கு கூட ஃபோன் மல்தே ஹேமக்க ஏ யானும் மூச்சு கண்டே பர்பேந்த இத்தே ரேண்ட் குண்ட மண்டே வச்சாப்போடு உலகாடுண்டுவளே தம்பு மிஸ் மலிப்போம் மஸ்து இத்தஞ்சி அதான் அனுப்ப அது அன்புன் బుర్దు బల ధైర్యజ్జి ఈ మరి ఎంకులు బుర్దు బారడే అవస్థే పండ కాండే షాలే శాలేన యాల్లగా అల్ల అడ్జ్జల్న చండి ఇంచునే బుల్కి ఎంకులు నానా బర్స బరందు బీద ఉంజ ఈతేల్లె కొడెత్తు గహన్ అల్ ఉంజి కొడు ఈతేల్లే కొడెత్తుంది పోతా అర్ధ సాది బత్తిన బర్స పండ పాప గహన్ల చండి ఏళ్ళ చండి ఉంజి ఇల్లు పోయి పండ ఇల్లు దాంటది వైద్యు ఎంకును అర్ధ సహిడు తిక్క వడేబోపి పిని మొక్క ఉంటీని பர்சா கை தாயினா உஞ்சே கூட அஞ்சின்ன பரிஸித்தியா போன ம் ஓகே நான் இங்குலாத்திச்சி கஜிப்பில் ஆத்திச்சி கஜிப்பு தாயி ஆத்திஜி பண்ணா பாஜன் தக்கிய சுமாரை இதாகண்டி விம்மு காலியாத்தினு விம் இஞ்சுங்க சாபுண்டு தக்கேரு பூரா பூச்சி தரக்கு ஷாம்பு இத்திலாக்கா தாய் குத்துண்டே நம்ம ஏன் சாப்பிடு பாட்டு தரக்கு மீன் பூச்சி ஏன்னு ஷாம்பு இஜ்ஜுண்ட ஒஞ்சுவேல மஸ்தாலி ஆத்துணு ஷாம்பு இஜந்தே மீனாக ತಾ ಖಾಲಿ ತರಕ್ಕೆ ನೀರು ಮೈತಾ ಮೈದಿನ ದಿನ ಉಂಡು ನೀನ ಸಿಚ್ಯುವೇಶನ್ ಉಂಡು ಪರಿಸ್ಥಿತಿ ಇತ್ತ ಅಂಚಾದ ಉಂದುಲಂಚಿನೇ ವಿಮ್ಮಿಜ್ಜನ್ನೇ ಹೆಂಗೆ ಭಜನೆಕ್ಕ್ಯಾರ ಮನಸ್ಸಿಜ್ಜೆ ಆ ನೆತ್ತ ಆ ಕುಂಟಾರ್ದನ ಸಾಬುಂಡು ಧಕ್ಕ್ಯಾರ ಅವು ಐತ ಅವೇನು ಹೋಗ್ತಾನೆ ಲಾಸ್ಟ್ ಲಾಸ್ಟಿಗೆ ಏನಂದೇಜ್ಜೆ ನೂರೆಲ್ಲ ವರ್ಬುಜಿದ ಹಾಲೇಜ್ಜೆ ಐಕ್ಕೋಸ್ಕರ ದೀತೆ ನಾನೆ ಪುರಾ ಪೂರ ಮಲ್ಫುನ್ ಬನ್ನಿ ಐಬ್ರೂ ಐಬ್ರೂಸ್ ಐಬ್ ಐ ಬ್ರೂ ಐಬ್ರೂ ಐಬ್ರೂ ಮಲ್ತದು ಬತ್ತದು ಕಜಿ ಪಾವುಡು ಮಧ್ಯಾಹ್ನಗೆ ಟೊಮೆಟ ಸಾರಿ ತನ್ನ ಉಂಡೆ ಬೈಯ ಕಜಿ ಪಾವುಡು ಬೀಟ್ರೋಟ್ ತಿನ್ನೋಣದು ಮಸ್ತ್ ಆಸೆ ಅಣ್ಣ ಇಂಗೆ ಉಪ್ಪುಕಾರಿ ಬಟ್ ಚೀಪ್ ನಾನು ನಾನು ಪೂನ್ ತಿನ್ಪಿನ್ ಹ್ಞೂ ಓಕೆ ಪುಯ್ ಇತ್ತೆ ನಾನು ಉಲ್ಲಾಯ್ ಪಾಡ್ನನೆ ಬೆಟರ್ ಲೇಟ್ ಆಡು ಹೆರ ಫೋನ್ ಅಲ್ಪ ಹಿಂಗೆ ಉಲ್ಲಯ ಪಾಡ್ಕಾ ಓಕೆ ಕುಂಟು ಪುರ ಉಲ್ಲಾಯ್ ಪಾಡ್ದೆ ಅನ್ಬಿದ್ದಾಡಿಯೇ ಹೆಮ್ಮೆ ಅರ್ಧ ಸಾರು ಬರ್ತಾ ಬಂಡೇ ರೀ ಚಪ್ಪು ಲೈತೆ ಮೇನದು ಹಸ್ಬೆಂಡ್ ಫೋನ್ ಮಲ್ಪಡು ಐಬ್ರೂಸಿಗೆ ಖಾಸಗಿ ಮಾಡು ಇನಿ ಸೋಮವಾರ ಇನ್ನೀ ಪೇಂಟೆಡ್ ಇಪ್ಪು ಜೇರು ಪಂಡ ಸಂತೆ ಇನ್ನ ಚಾರ್ಜ್ ಸುಖ ಅದ ಸಾದಿಗೆ ಬರ್ಬೇಕ ಹೇಮಕ್ಕ ಅಯ್ಯೋ ಎನ್ನ ಮಡ್ಡಿಗೆ ಬಣ್ಣ ಏನು ಚಪ್ಪಲಿ ಏನೋ ಬರ್ತೀನಿ ಗೊತ್ತುಂಡೆ ಗಿಡ ಮುಟ್ಟ ಮಿತ್ತು ಮುಟ್ಟ ಬತ್ತೆ ಈ ಇಲ್ಲಲ್ ಬಣ್ಣ ಚಪ್ಪಲೆ ಏನು ಪಾಡೋ ಇದ್ದೀನಿ ಇತ್ತ ಫಿರಾನೇ ಮಂಡೆ ಪಂಡ மூலைய என்ன பயனிட்டான்னு பெயிண்டை தூத்துணமினி மரியாதை போன் ஜெத்துலாக்குது ஜெத்து ஜெத்துலாக்குது மேக்கப் ஆகுது பத்தினாதா தா நான் அர்த்தம் போய் மறுப்பேன் சார்ஜிந்தா ஏன்னு அங்கிளாட் இரக்கு தானே பனியாரே பிரிஷா உம் போய் அம்மா ஆய் குலியா தீத்து வாசி நான் கார் தீப்பேரன் இட்டு எங்களுக்கு ரீச் ஆயா இனி ஸ்பெஷல் கஸ்டமர்ல ஐப்ரூஸ்கோ ஓகே ஈரக்குल्ले

கரெக்டா அது நான் பண் பின்பாண்டியாண்டே எங்களுக்கு இல்ல பத்தாஹ் சர்பிரைஸ் கண்டே ஓ பாஷண்டா హుశాండే ములిపుందా మల్లె జిందా గెప్పు గెప్పు మెల్టాప్ ఇలా పోనా మెల్టాప్తూ కయ్యా ఖుషాండీ రే కైస్ తినే ఓకే బై అది సజీప్ రెడీ எங்களுக்கு பீட்ரூட் சுக்க மாலை கொடுந்து பாரி ஆசைத்தது முஞ்சி பாட் என்ன சுக்க குத்து நகனிகளே சார்புறப்பாட் அரைப்பும் அரைப்பு சுக்க மாலை கொடுந்து பட்டு முஞ்சி காலி ஆத்தினா நெனப்பிஜி மூல் பத்து பூநகனே கொத்து முஞ்சி காலி ஆத்தனங்க அஞ்சாது உப்பு கறி மல்கல ரெண்டு கந்தித்தே பீன்ஸ்லாம் ఒక బీట్రోట్లా ఒక గండగేండి నాలుగు పొడు బీట్రోట్ మలుపులు ఇవ్వండి సో బీట్రోట్ ఒక బీట్రోట్టు మస్త దిన దీంలా చీప్ ఆపడు అయితే గట్టిప్పునగానే ఉతండా చీపే చునతే ఒక నేను చీప్యాపును పులి వంతే పాడి సారీ టొమాటో వంతే పాడును వంతే పాడి అయితే ఒక ఒక పులి పాడోడు டொமேட்டோல்லாம் சாஃப்டாயினா குடுத்திச்சு நான் பண்ண பீட்ரோட்டு பீய்ய ரசுமாரி கொடுத்து நான் இதுக்கோஸ்கராக தீப்பும் அப்போ ஒட்டிக்கு ஓகே இங்கே பீட்ரோட் கரம்பூர் மாதிரி ஆயிரப்பள்ளி சரி வெய்யோடு அஞ்சாவது மஸ்து நீர் பாடும் வெய்யோடந்து அவ தந்த முல்பாயு ஒன்று கோழது எங்க டொமெட்டோ சாரு குக்கர் தீனி அஞ்ச தூஜூர ப்ளேன் டொமெட்டோ சாரலாக்க ஒரு டேஸ்ட்லாக்கண்டு வெய்யுபாய் ஓகே எங்க நாகர் பஞ்சமி ஊல்பண்டை படஜா பசோட்டது அல்பா சோ நிக்கல ஊல்பண்ட கமெண்ட் மல்பில் எங்களை தூர பூடு முல்பா மித்த நாகபனா பண்ண உண்டே நம்ம அல்பா ஏழரைக்கு பேர் மையப்போர்ச்சி அஞ்சா முய் பாது யான் எங்கெல்லாம் குடும்பத்தடைய ஒர்த்தி போப்பூஜி தயபண்டா அம்மாக்கு மெகுதில்லல்ல தென்ச்சரே பூஜை சோ எங்க பேஜராண்டு பட் யாரு பண்ணித்தம் இப்போல யா போன பரப்பேவாண்டு అరబోడ్చి పండే దీపో పండు సో దయ్యాన్ని కొడితే పోడు అక్కడ పూర ఈ రక్త బర్పలు ఒక్క అక్క రెండు ముజ్ రెడ్డు జన అక్కనక్కలు బరిపారు చుమ్మి బరపలు సో అక్కడ పూర ఏమైనా మెగ్గి అన్నీ కూడా బరిపారు అక్కడ పూర భీషోడాది పోపి మాత్రం ఫుడ్లు ఆదు ఓపినాయి సాది వస్తునొందు కీనొందు పోడు తూడు మస్తు తూరాండే ఒక మెర కుటుంబ దడే మీరు పోపారు గహనల్లేతుంది గహనంలో లేతుంది పోపుజాను దయపండా ముంచు వేళ బర్సమినీ వత్తుండ ಮಸ್ತ್ ಬಂಗ ಹಾಕೊಂಡು ದೂರಲ್ಲ ಪಕ್ಕ ಅಲ್ಪ ಉಂಡತೆ ರಶ್ ತಲಪಾಡಿ ದೇಟಿ ರಶ್ ಬಂಡ ರಶ್ ರಿಟರ್ನ್ ಬಂದಾಗ ಮಸ್ತ್ ಬಂಗ ಹಾಕಿನಿ ನಾ ಕಡೆ ಫೋನ ರಶಿ ಪೂಜಿ ರಿಟರ್ನ್ ಬಂದಾಗ ಉಂಡತಿ ನೆಟ್ಟಿ ಹೋಯ್ತು ಹೋತುಂಡೆ ಸ್ಟೆಪ್ ಇಡೆ ಜನಕ್ಕೆ ಪೂರ ಈಗೋಸ್ಕರ ಗಹನ ಅಲ್ಲೇ ತಂದು ಹೋರ ಪೂಜಿ ಗಹನ ಒಂಜಿ ಎನ್ನ ಅತ್ತಿಗೆ ನಮ್ಮ ಮಗನ ಅತ್ ಮಲ್ಲ ಅವಳು ಅತ್ಲೆ ಬರ್ತದ ಪತ್ತೊಂದು ನಾತ್ ಒಂಜಿ ಆ ಅಡೆಮುಟ್ಟ ಆನಾಗ ನಮ್ಮ ಇಲ್ಲೇ ತಂಪು ಓಡುಂದು ಉಲ್ಲೆ ಅನ್ನ ಗೊತ್ತುಜಿ ಓಕೆ ತುಕ ಬಾರ್ತಿ ವರ್ಷ ಈ ಸಲ ತಪ್ಪ ಒಬ್ಬಜಿ ಓಕೆ ಮೀ ಅಡ ಪರಪ್ಪ ನಮ್ಮ ಮೀನಾ ಬೀಟ್ ರೆಡಿ ಹಣ್ಣು ಮಂಚೂರು ಡ್ರೈ ಆಗೋದು ಅಂತ ನೀರು ನೀರು ಕರೆ ಬನ್ನಿ ಡ್ರೈ ಆ ಮಸ್ತುಲ ಆಯ್ತಾ ಒಂದೆರಡು ಪ್ಲೇಟ್ ಇತ್ತು ಎಂಕು ಒಂದು ಎಂಕ್ ಒಂದು ಅಹನಿಗೆ ತಿನ್ನಿಯರೆ ಜಸ್ಟ್ ಟೇಸ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ

తిన బీట్రూట్ ఆక్చులి హరకారిలో ఇష్ట ఉప్పు కరి మస్తి ఇష్టాబుడు ఒక సారు ఉండతే బేతక్లు ఎలా బేత మందుగరం ఇష్టాక్కుడు దేవణ ఒక తర్కారీద టేస్ట్ వేత చప్పచప్ప అది బాయి కప్పుడు బట్ యానుతావు మిందలత సమాన్ చప్పు ఎంచు తరకారితో ఇష్ట ఉప్పు కరి అండ్ అనే కొంత పులిపాడి అని చదువున్నది ముందు అండి నేనవుతుండే ఈనాడబడి ఆ బ్యాలెన్స్ జీపే జీపేట్లా పులి ఇప్పుడు ఉప్పు ஸ்க கேபி ரேபி ரஸ்க் இஷ்ட நான் தூரபூராஜ் ஜேத்து பூக்க ஜர ಮಲ್ಲಿಗೆ ಎತ್ಕೊಂಡ ಹಾಂ ಎತ್ಕಂದ್ರೆ ಸುಮಾರು ಕಂದ್ರ ಹಾ ಮುನ್ನ ಓಲು ಓ ಜಾಸ್ತಿ ಅಣ್ಣ ಈ ಸಲ ಪಾಂಡ ಹಾಕ್ಲೇ ಇಲ್ಲ ಪಾಪ ಬೇರೆ ಅವಡೆ ಏ ಪಲಕ್ಕೋರ್ರೇಪಣ್ಣ ಪೂ ಪೂರ ಎಚ್ಚೆಚ್ಚ ಹೆಚ್ಚ ಅಂದವಿ ಅತಿ ಈ ಇರು ಹೆಂಗಾರ ಓಣಪುರ ಪತ್ತೊಂಬೈರಂಡು ಹಾಂ ಹೆಂಗೆ ಗೆದುವರೆಗೆ ಮುಲ್ಪಾದ ಪತ್ತೊಂಬೈರ ಹಾಂ ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಇದಕ್ಕ ಪಾಡುವ ಏನೋ ಕೈ ಪೂರುಂಡಲ್ಲ ಹ್ಞೂ ಆಯ್ಕೆ ಹನಿ ಬಿ ಒಂದು ಜೇನು ತುಚ್ಚಿದೀನಿಗೆ அங்கே சாடீனி ஒன்னே சரி பார்த்தீங்கன்னா சலி கார்டிலு ஒன்னே சலி பார்த்தீங்க தீபாட் கைத்தாக டே தீபா ಹೇಂ ಕ್ಲಸಿ ಲೆ ಸಂತರ ಪೂರ್ವಕ ನನಗೆ ಇಷ್ಟ ಅಂತ ಸೇಯ್ರೆಸ್ ಪಾಡ್ರೈಟ್ಸ್ ಕರ ಐದಿ ಪೈನು ಸರಿ ಆಕ ಮಚ್ಚು ಇನ್ನು ಹೈಟ್ ಆಗ್ತಿದೆ 3 ಡಿ ಮೊಟ್ಟೆ ಇತ್ತಲ್ಲ ಇನ್ನು ಮೂಸನ್ ಮಾತ್ರ ಮನೆ ಇತ್ತು ಓ ಓ ಓ ಪೌಕ ನಗರ ಸರಿ ಆ ನೋಜಿ ಓಕೆ ಇನ್ನು ನೋಜರ ಗಾ ಇನ್ನು ಜಾಸ್ತಿ ಅಲ್ಲ ಆ ಮಿತ್ ವಡನಾ ಸರಿ ಆ ಬಾ ಬಂಡೆಟ್ಟು ಉಣತ್ತೆ ಇನ್ನು ಎಲ್ಲ ಸೈಜ್ಗೆ ಒಂದು ಇರುತ್ತದೆ ಏನು ಫಿಟ್ಟಿಂಗ್ ಬಂದಿದ್ದೀವಿ ನೆಟ್ಟು ಜಾಗ ಇಂಜಿ ಫಿಟ್ಟಿಂಗ್ನ ಬಂದಿದ್ದೀವಿ ಎಲ್ಲ ಸೈಜ್ಗೆ ಬೇಕನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ಬಂದು ಒಂದು

பென்ாய் கலோட்டோஸ் இத்தான் சோ அவன் பாடு கொடுத்தா சோ யா எத்து வந்து தெளித்து வந்துள்ள சோ வ்லாக் நேன் மாதிரி தந்து நான் எல்லாது வ்ளாக் திக்குவா பாய்